ஒரு காலத்தில் ஓர் ஐசுவரியமுள்ள மனுஷன் இருந்தான். அவன் ரத்தாம்பரமும் விலை மதிப்புள்ள வஸ்திரமும் அணிந்து அனுதினமும் சுகபோகமாக வாழ்ந்தவன். அவன் வீட்டின் வாசலருகே லாசரு என்ற ஒரு தரித்திரன் பருக்கள் நிறைந்த உடலுடன் கிடந்தான். அவன் அந்த ஐசுவரியவான் மேஜையிலிருந்து விழும் மீதமான உணவுகளால் தன் பசியை ஆற்ற ஆசையாயிருந்தான். சில நாட்கள் கடந்து அந்த தரித்திரன் மரித்து தேவதூதர்களால் ஆபிராகாமின் மடியிலே கொண்டு செல்லப்பட்டான்.
லாசரு ஆபிரகாமின் அருகில் ஆறுதல் பெற்றான்.
பிறகு ஐசுவரியவானும் மரித்து அடக்கம் செய்யப்பட்டான். ஆனால் அந்த ஐசுவரியவான் பாதாளத்தில் வேதனைப்படுகிற போது அவன் தூரத்தில் ஆபிராகாமையும் அவன் மடியிலே இருக்கும் லாசருவையும் கண்டு,
ஆபிரகாமே, எம்மேலே அருள் புரிவீராக.
தகப்பனாகிய ஆபிராகாமே, எனக்கு இரங்கும், இங்கு என்னால் வேதனை தாங்க முடியவில்லை, இந்த நெருப்பினால் நான் வேதனைப்படுகிறேன். லாசரு தன் விரலின் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிரச் செய்யும்படி அனுப்புங்கோ, இந்த அக்கினி ஜுவாலையில் வேதனைப்படுகிறேன் என்று கூப்பிட்டான். அதற்கு ஆபிரகாம்,
மகனே, நீ வாழ்நாளில் நன்மைகளை பெற்றாய். லாசரு துன்பங்களை அனுபவித்தான். இப்போது அவன் ஆறுதல் பெறுகிறான். நீ வாதை கொள்கிறாய்.
இதற்கும் மேலாக எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே பெரிய பிளவொன்று உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து அங்கே போகவும் அங்கிருந்து இங்கே வரவும் முடியாது என்று சொன்னார். அதை கேட்ட ஐசுவரியவான் மீண்டும்,
லாசருவை என் ஐந்து சகோதரரிடம் அனுப்புங்கள். அவன் போய் சொன்னால் அவர்கள் நரகம் இருக்கென்று நம்பி மன திரும்பி அவர்கள் இந்த இடத்துக்கு வராம இருப்பார்களே.
அவர்களுக்கு மோசே போல தீர்க்கதரிசிகளும் ஊழியர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு செவி கொடுக்கட்டும் என்றார்.
அப்படி அல்ல தகப்பனே, மரித்தோரிலிருந்து ஒருவன் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் திரும்புவார்கள்.
அவர்கள் மோசே போன்ற தீர்க்கதரிசிகளுக்கும் பூமியில் உள்ள ஊழியர்களுக்கும் செவிகொடாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்து சென்றாலும் நம்ப மாட்டார்கள், மனம் திரும்ப மாட்டார்கள்.
தயவு செய்து இங்கு யாரும் வந்து விடாதீங்க. இப்பொழுது உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், செல்வம் மனிதனை ரட்சிக்காது. மனம் திரும்பாத வாழ்க்கை மரணத்தின் பின் திரும்ப முடியாத தண்டனைக்கு வழிவகுக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதே உண்மையான ஜீவபாதம்.
நீங்கள் இப்படிப்பட்ட நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மனித அவதாரம் எடுத்து
நம் பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தார்.
அவரை விசுவாசித்து அவரிடம் பாவம் மன்னிப்பு பெற்றுக் கொள்ளுங்கள்.
மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அது சொர்க்கமா நரகமா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே இயேசு தாமே உங்களை ரட்சிப்பாராக.
ஆமேன்.